கேள்வி என்னன்னா, பணத்தை எப்படி செலவிட வேண்டும், சிக்கனமாகவா தாராளமாகவா அப்படின்னு ஒரு கேள்வி. இது ஒரு லாஜிக் புரிஞ்சுக்கணும். இந்த பணத்தை நான் எப்படி செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும் போதே இந்த பணம் என்னுடையதுன்னு நான் நினைச்சிருக்கேன். அதான் பிரச்சனை, அதான் கேள்வியெல்லாம் வருது. இந்த பணம் நம்முடையதே அல்ல. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், இந்த ஒரு லட்ச ரூபாய் என்னுடையது, நான் சம்பாதித்தது அப்படின்னு. அது மிக மிக தவறு. எப்படி அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கோம், ஏன்னா ஒரு தடவை ரீகால் பண்ணியிருக்கோம். ஒரு விவசாயி விதை ஊனி அதை பயிரிட்டு உரமிட்டு பாதுகாத்து தண்ணீர் பாய்ச்சி அறுவடை செய்து அதை வந்து ஒரு நூறு மூடை நெல் எடுத்து அதை விற்று காசா இப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய் கையில வச்சிருக்காரு. உடனே நமக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, என் உழைப்பு, ஆதலால் இந்த ஒரு ஒரு லட்ச ரூபாய் என்னுடைய பணம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கண்ண பாயிண்ட் ஆஃப் வியூ, ஞானதேவர் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்ப நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாரு, இந்த பணம் ஒரு லட்சமா அப்படின்னா இல்லைன்னு, நம்முடையது அல்ல அப்படின்னு அர்த்தம். எப்படி அப்படின்னா, சரிப்பா நீ உரமிட்டாய், விதை நட்டாய், தண்ணீர் பாய்ச்சினாய், களை எடுத்தாய், அறுவடை செய்தாய், எல்லாம் கரெக்டு. அவங்களுக்கு எல்லாம் வந்தவங்களுக்கு எல்லாம் கூலி கொடுத்தியா? ஆமா சார், ஆளுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தேன், அறுவடைக்கு வந்தவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தேன், எல்லாத்துக்கும் கூலி கரெக்டா கொடுத்துட்டேனே, அப்ப நான் என்ன கடனாளி இல்லை, அது என் பணம் தானே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா முக்கியமான ஆளுங்களுக்கு கூலியை கொடுக்கல. யாரு அப்படின்னா பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலம் அந்த செடியை தாங்கிக் கொண்டே இருந்தது, அதுக்கு கூலி தரல. இந்த நிலம் இட்ட உரத்தை செடிக்குள்ளே தள்ளியது, அதுக்கு கூலி தரல. தண்ணீர் பாய்ச்சியவனுக்கு கூலியை கொடுத்தாய், தண்ணீருக்கு கூலியை கொடுத்தோமா? அந்த தண்ணீர் கடல்ல தானா இருந்தது, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல சூரியனால் உறிஞ்சப்பட்டு மேகமாக மாறி அங்கே இருந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ல கீழே வந்து பூமியில விழ, அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பூமி வந்து கீழே உள்ளே சேமிச்சு வைக்க, அதை மோட்டர் போட்டு எடுத்த, மோட்டர் காசு கொடுத்த, தண்ணி பாய்ச்சினவனுக்கு கொடுத்த, இப்படி ஒரு ப்ராசஸ் நடந்தது இல்லையா உன் இடத்துக்கு தண்ணி வர்றதுக்காக, அதுக்கு கூலி கொடுத்தோமா? இல்ல, தண்ணீருக்கு கூலி இல்லை. தண்ணீர் வந்த ஒரு ப்ராசஸ்ல எனக்கு கூலி இல்லை. அடுத்து காற்று, காற்று இல்லைன்னா ஆக்சிஜன் இல்லைன்னா எந்த செடியும் செத்து போயிடும். அப்ப காற்றுக்கு கூலி கொடுத்தாயா? கொடுக்கல. அதை விட முக்கிய முக்கியம் சூரிய சக்தி. இந்த வீட்டுக்குள்ள ஏன் செடி வளர மாட்டேங்குது? சூரிய சக்தி வேணும். அப்ப சூரிய சக்திக்கு கூலி கொடுத்தாயா? அனைத்துக்கும் இடம் கொடுத்த ஆகாயத்துக்கு இடம் கொடுத்தாயா? அப்ப நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த அஞ்சு வேறு இந்த செடிக்கு நீங்க இந்த ஒரு கூலின்னு சொல்லிட்டேன். இவர்கள் என்ன இருபத்தி நாலு மணி நேரம் தாங்கிட்டு இருக்கு செடிய பூமி. தண்ணீருக்கு காசு தரணும், தண்ணீர் கொண்டு வந்த ப்ராசஸ் டிரான்ஸ்போர்டேஷன் காசு, மேல சூரியன் போய் அங்கிருந்து நிலத்தில் விழுந்து கீழே சேமிச்சு வைக்கிற காசு, காற்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், சூரியன் வச்சுக்கோ ஒரு பன்னெண்டு மணி நேரம். அப்போ இதுக்கு என்ன ஆகாயத்துக்கு கூலி தரணும்ல, இதுக்கு இடம் கொடுத்தது இல்லை. அவனுக்குலாம் கூலி கொடுத்தாயா? அவன்லாம் வந்து நின்னான்னு வச்சுக்கோ, இவன் வெறும் தண்ணீரை பாய்ச்சினவனுக்கே ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்க ஒரு நாளைக்கு. இப்ப தண்ணீருக்கு எவ்வளவு தரணும், அந்த பூமிக்கு எவ்வளவு தரணும், காற்றுக்கு எவ்வளவு தரணும், இவன்லாம் கூலி உன்கிட்ட கேட்கல. அப்ப ஃப்ரீயா கொடுத்துருக்கான். ஃப்ரீ நண்பன் தான் நான் சொல்லுவேன், எனக்கு நண்பன் தான் நீ அப்படின்ட்டு கண்ணன் சொல்ற மாதிரி, நீ என் உயிர் தோழன், உயிருக்கு நிகரானவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃப்ரீயா போய் வேலை பார்த்தா அதுக்காக அது வந்து ஒருத்து இல்லாம போயிருமா? அப்போ இவங்களுக்கு எல்லாம் கூலி வேண்டாம் அப்படின்ட்டு அதனால அந்த ஒரு லட்ச ரூபா அவன் கையில நிக்குது. இவங்க எல்லாம் கூலியை கேட்டான்னு வச்சுக்கோ, கூலின்னா அவனுக்கு தரவே முடியாது. அவன் பண்ற வேலையில நம்ம பண்றது ஜீரோ. வளர்த்து தானா வளர்ந்தது தெரியும், நான் வந்து அசம்பிள் பண்ணல, அது தானா வேற வளர்ந்தது. நான் போட்டது ஒரு விதை, அதை ஒரு நெல்மணியை போட்டா அது ஐநூறு நெல்மணியாக எனக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குது. அப்போ ஒன்னை போட்டு ஐநூறு எடுப்பேன். நீங்களும் யோசிச்சு பாருங்க, ஏடிஎம் கார்டில் வந்து நூறு ரூபா கொடுத்துட்டு அப்படியே ஐயாயிரம் ரூபா அந்த சைட்ல இருந்து எடுத்தோம்னா எப்படி இருக்கும்ட்டு, அந்த மாதிரி ஒரு நெல்லை போட்டு அது வந்து எந்த இன்ஜினியரிங்குமே இருக்காது. இப்போ எது இன்புட் இருக்கோ, இன்புட் வந்து ஒரு செலவு செய்யணும் அப்படின்னு ஒரு கல் எடுத்தோம்னா அந்த கல்லை செதுக்கி முடிச்ச பிறகு முதலில் இருந்த கல் வெயிட்டை விட பின்னாடி இருந்த கல் வெயிட் கம்மியாயிரும். ஏன்னா எல்லாம் வேஸ்டானதான் எடுத்துடுறோம். அதேதான் எல்லா இடத்துலையும் இன்புட்டோட அவுட்புட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ எஃபிஷியன்சின்னு பார்த்தா அறுபது சதவீதம், நீ முப்பது நாற்பது சதவீதம் வேஸ்ட் ஆயிடும். ஆனால் எங்கே இன்புட் ஒரு நெல்னா அவுட்புட்டு ஐநூறா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல.
அப்போ அந்த நெல்லை இவர் வித்துட்டு அந்த பணத்தை என்னுடையதுன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இதே மாதிரிதான் நீ எந்த வேலை பார்த்து நீ சம்பாதித்தாலும், ஏன்னா உனக்கு மூச்சு காற்றாக, கிராவிடேஷன் ஃபோர்ஸாக, மரமாக, சூரியனாக, நீராக, காற்றாக உனக்கே அவன் தான் இருக்கிறான். இப்ப அதை வச்சுதான் நம்ம வந்து சம்பாதிக்கிறோம். அது போக பிளாட்ஃபார்ம் இந்த சூழலை ஏற்படுத்தி கொடுத்தான், அதுக்காக நம்ம சம்பாதிக்கிறேன். அப்ப கிட்டத்தட்ட நான் சம்பாதித்த பணம் என்னுடையதல்ல, இவங்களுக்கு எல்லாம் கூலியை கொடுத்தேன். அப்போ நம்ம ஏற்கனவே வேற நிறைய சொல்லியிருக்கோம், ஷேரிங்ல தான் சம்பாதிச்சோம். இப்ப ஒரு பஸ்ல இருந்து இங்க இருந்து நான் இங்க போறேன், முப்பது ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு பூந்தமல்லிக்கு போயிடுவேன். ஆனா அதுவே உலகத்துல எவனும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நானே பஸ்ஸை தயாரிச்சு நானே இரும்பை கொண்டு வந்து முடியாத காரியம். அப்ப இலவசமா என்ன போக வச்சது இந்த சொசைட்டி. அப்ப அந்த சொசைட்டி என்னிடம் பணம் கொடுத்து வைத்துள்ளது, அதாங்க மேட்டர். இந்த சொசைட்டிங்கிறது இயற்கை. இந்த பஞ்சபூதமும் உலகமும் என்னிடம் பணம் கொடுத்து வைத்துள்ளது, நான் சம்பாதித்தது அல்ல. அதான் மேட்டர். அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டா. ஏன்னா எனக்கு தேவையானது சூரிய, காற்று, நிலம், நீர், நெருப்பு, தேவையான உணவு எல்லாம் வந்துட்டுல. அது போகதான் இப்ப ஒரு லட்ச ரூபாய் இருக்கு. இப்ப அது ஒரு லட்ச ரூபாய் இருக்க போய் தானே நான் சிக்கனமா பண்ணணுமா, சேமிக்கணுமா, நான் வந்து தாராளமா பண்ணணுமா அப்படி ஒரு கேள்வி ஏன் வருது? எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, பத்து ரூபா தான் இருக்குன்னு சாப்பிட்டு வந்துடுவேன். இந்த கேள்வியே வராது. தாராளமா சிக்கனமா எக்ஸ்ட்ரா இருக்கு, அதனால கேள்வி வருது. இது எக்ஸ்ட்ரா என்னுடையதுன்னு நான் நினைச்சுக்கிறேன், அது தப்பு. அதான் அவன் சொன்னான், இந்த பணம் தேவைக்கு மட்டுமே செலவு செய்ய வேண்டும், ஏன்னா அந்த பணம் உன்னுடையது அல்ல. இந்த உண்மையை புரியணும். அப்போ இது சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய உங்களுடைய வெல்விஷர், உங்களுடைய ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, உங்க மேல அதிக நம்பிக்கை உள்ள, அதிக பாசம் உள்ள, அன்பான பிரேமை உள்ள என்னென்னா போட்டுக்கோங்க. அவர் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு கோடி ரூபாய் கையில கொடுத்துட்டு, உன்னை நம்புறேன்டா வச்சுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து டூர் போயிட்டாரு, ஃபாரின் டூர் போயிட்டாருன்னா அந்த பணம் உங்ககிட்ட தான் இருக்கும். ஆனா அது நல்ல ஞாபகம் இருக்கு, இது என்னுடையது அல்ல. அப்ப அந்த கேள்வியே வராது. அந்த பணத்தை நான் சீக்கிரமா செலவு பண்ணணுமா தாராளமா செலவு பண்ணணுமான்னு வராது. ஏன்னா பணம் என்னுடையதே அல்ல அப்படின்னு வச்சுக்கிட்டா அப்ப அந்த பணத்தை செலவிடலாம் எப்போது அப்படின்னா தேவைன்னு வரும்போது. சும்மா நான் அனாவசியம்லாம் அந்த பணத்துக்கு எடுக்க மாட்டேன், தேவைக்கு நான் எடுப்பேன். எனக்கு நான் சொன்ன எனக்குன்னா ஒரு தேவை. ஏன்னா தேவைக்கு நான் பணம் எடுக்காம நான் பட்டினி இருந்தா என் நண்பன் கோச்சுக்கிறான், என் ஆறு தோழன் அவன், நான் தான் உன்ட்ட ஒரு கோடி ரூபா கொடுத்து வச்சிருக்கேன், உன்னை நம்புறேன் இல்ல, எனக்கு பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அதை எடுத்து செலவு பண்ண வேண்டியதானே, இப்ப என்ன நீ ஏன் பட்டினி கிடந்த, ஏன் உடம்ப கெடுத்துக்கிட்டேன்னு அவன் திட்டுவான்.
அப்ப நான் விசுவாசம் அவன் அவன் மேல அந்த அவன் பிரேமையை புரிந்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி நான் விசுவா அவன் பிரேமையை புரிஞ்சுக்கிட்டு விசுவாசம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் தான் ஒன்றும் சொல்ல மாட்டான், நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அவன் விசுவாசம் இல்லாத நண்பன். அப்ப விசுவாசத்துடன் கூடிய பிரேமை உள்ள நண்பனிடம் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதை புரிஞ்சுட்டா சரியா இருக்கும், நம்ம மாறிடுவோம். ஸோ உடனே அப்ப அவன் பிரேமையே இல்லப்பா நம்ம ஃப்ரெண்டு வருத்தப்படுவான், தேவைதானே, அவன் சந்தோஷம்தான் படுவான் இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ண, செலவு பண்ணலன்னாலதான் அவன் வருத்தப்படுவான். ஏண்டா நான் அந்த பணத்தை குடிச்சு வச்சிருக்கேன், குழந்தைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செலவுன்னா நீ கட்டியிருக்க வேண்டியதானே, ஏன் வந்து அந்த குழந்தைய வந்து இப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்காம சாகடிச்ச, அவன் வருத்தப்படுவான். ஸோ அப்ப நான் வந்து தேவைக்கு அவன் நான் ஆடம்பரத்துக்கு எடுத்தாலும் அவன் கோச்சுக்கிட மாட்டான். ஆனா எனக்கு விசுவாசம் இருக்கு, என் பணம் இல்லை இல்லை என் பணம் இல்லாத நான் ஏன் இஷ்டத்துக்கு எடுத்து செலவு பண்ண முடியும், தேவைக்கு தான் நான் செலவு பண்ண முடியும். அப்ப அந்த விசுவாசத்தை அவனின் பிரேமை, கண்ணனின் பிரேமையையும் என்னுடைய விசுவாசத்தையும் மிக்ஸ் பண்ணா எதற்கு எப்படி எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்பது தானா புரியும். அப்போ சிம்பிளா தேவை, அவன் கோச்சுக்கிட மாட்டான். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த உலகம் பூரா அடுத்தவர்கள், இந்த எனதை விட்டுட்டு என் குடும்பம் அப்படிங்கிறத விட்டுட்டு அடுத்து அடுத்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது பணம் கொடுத்த கண்ணன், கண்ணனுடைய உறவினர்கள் தான் எல்லாருமே, எல்லாம் அவனுடைய குழந்தைகள் தான். அப்ப அவன் பணத்தை அவனுடைய குழந்தைகளுக்கு செலவு செய்யும் போது நமக்கு அவ்வளவு தயக்கம் இருக்கக்கூடாது. அந்த தயக்கம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் அவன் தாராளம்னு சொன்னான். இல்ல அவன் பணம் எப்படி தர்றது அப்படின்னு அது அடுத்தவன், அது அவனுடையது, அவனுடைய குழந்தை இது. அப்போ உன் ஃப்ரெண்டு ஒன்றை ஒரு கோடி ரூபா கொடுத்துட்டு போயிருக்கான்னு அவன் குழந்தைக்கு ஒரு பிரச்சனைன்னா யோசிச்சுட்டா இருக்க, டக்குன்னு எடுத்து போய் கொடுத்த. ஸோ அது அந்த குழந்தையின் பிரச்சனையை தீர்வதற்கு எவ்வளவு செலவானாலும் நீ வந்து அதை பத்தி கவலைப்படக்கூடாது. ஏன்னா இது அவருடைய பணம், ஏன்னா இது இயற்கையின் குழந்தைகள் தான் மீதி எல்லோருமே. அப்போ அதே மாதிரி அவர்கள் அப்ப அது இன்னொரு லாஜிக் என்னன்னா, எனக்கு ரெண்டு இட்லி ஒரு ஜீனி போட்டு போட்டு சாப்பிடுவேன் தான் தேவை எனக்கு ஓகே அப்படின்ட்டு இவன் வச்சுக்கிறான். அவருக்கு வந்து உடம்புல சக்தி இல்லை, ஒரு ஹெல்த்தி வேணும், டாக்டர் சொல்லியிருக்காருன்னா இல்ல இல்ல இது கண்ணனுடைய பணம், அவனுக்கு ஏன் அவ்வளவு செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடாது. அப்ப அவன் தேவை இப்ப ஹெல்த்தியா வேணும், ஒரு ஆரோக்கியமான உணவு வேணும். ஸோ அதுக்கு வந்து நூறு ரூபாய் இரநூறுவா செலவாகும். அங்கே அங்க ஆரோக்கியம் தான் மெயின், அதுக்குண்டான சத்தான உணவுக்குலாம் அங்க செலவு பார்க்கக்கூடாது. ஏன்னா இது அவனுடைய குழந்தைகள்.
தேவைக்கு. அதுக்காக அடுத்தவன் சிகரெட்டு கேட்கறான், அவன் அவன் பையன் கேட்கறான்னு கொடுக்கறது இல்லை. அப்பயும் அவன் வருத்தப்படுவான் அவன் நண்பன். அது கரெக்டா நண்பனின் பிரேமையும் என் விசுவாசத்தையும் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா கிளியரா புரியும். அப்ப அடுத்தவன் சொல்லும்போது தேவை தேவைன்னு வந்து எவ்வளவு இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம செலவு பண்ணுவான். அதே மாதிரி தன்னுடைய தேவைன்னு வரும்போது சூப்பரா செலவு பண்ணிக்குவான். இங்கே ஆசைக்கு இடம் இல்லை. எப்ப இந்த ஆசை அகங்காரம்லாம் வருதுன்னா இது என்னுடைய பணம், நான் தானே சம்பாதிக்கணும். தண்ணி அரிசி சொல்றான், நான் சம்பாதிக்கணும், நான் தேர்ந்தெடுக்கிறேன், பேசுறதுக்கு நீ யாரு அப்படின்னு கொண்டாட்ட டைலாக். என்ன என்ன அர்த்தம்? பணம் தன்னுடையதுன்னு நினைக்கிறதுன்னு இது டைலாக் வருது. ஃப்ரெண்டோட பணத்தை கொண்டு வந்து தண்ணி அடிச்சு உடம்பு கெடுத்துப்போமா? அப்பா தான் ஃப்ரெண்டு காட்டுற விசுவாசமா, கண்ணனுக்கு காட்டுற விசுவாசமா அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெளிவாக அந்த கீழ் இருக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த விசுவாசம் இருக்கணும். எனக்கு கொடுத்துருக்கான், அதை எப்படி செலவு பண்ணலாம், ஸோ எப்படி செலவு பண்ணா என் கண்ணன் சந்தோஷப்படுவான். அந்த விசுவாசத்துடன் கண்ணன் எப்படி செலவு பண்ணா சந்தோஷப்படுவான். அவன் அன்லிமிட்டடா எல்லாம் கொடுத்துட்டானே இருக்கிறான். ஆனா நான் என் விசுவாசத்தை நான் வெளிப்படுத்தணும் இல்லையா? அப்போ எல்லோருக்கும் சமமாக, அதே சமயம் என்னுடைய தேவைக்காக, அப்ப என்னுடைய தேவை எவ்வளவு வேணா குறைச்சிக்கலாம், நம்ம அடுத்தவனுடைய தேவை கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். ஞானதேவரே சொல்லிட்டாரு, அவன் வீட்டில் அன்னவஸ்திரத்துக்கு கஷ்டப்பட்டிருப்பான், ஆனால் குடிப்பதில் கல்பத்தருவோடு போட்டி போடுவான். அடுத்தவனுக்கு பண்றதுல யோசிக்க கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் தான் வலியுறுத்தினார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இவன் நமக்கு சிக்கனம்னு சொல்லிடுவான், அடுத்தவனை பத்தி போட்டுவான். ஏன்னா நான் பத்தி இருக்கிறேன் இல்லை, அது வரல, நீ பத்தி இரு, அவனுக்கு இப்ப சாப்பாடு தேவை, நல்ல சாப்பாடு வாங்கி கொடு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இங்க வந்து எனக்கு விசுவாசம் ஏன்னா நான் வந்து பண்ணாங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், அது அவனுடைய பணம் கொடுத்து நம்பி வேற கொடுத்து வச்சிருக்கான். என்னால என் மேல நம்பிக்கை இருந்தா ஏன்ட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுத்து போறான். அப்ப நம்பி கொடுத்த பணம் அவன்கிட்ட விசுவாசம் இருக்கணும். ஏன்னா அவனால தான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ நான் அவனிடம் விசுவாசம் இருக்க வேண்டும். அவன் என் மீது பிரேமையும் வைத்துள்ளான், அந்த பிரேமையும் மதிக்கணும், என்னுடைய விசுவாசத்தையும் நான் கொண்டு வரணும். இந்த பணம் என்னுடைய இல்லை, என்னை நம்பி கொடுத்துருக்காங்கிற ஃபீலும் நமக்கு இருந்தா, தெளிவா இருந்துச்சுன்னா இந்த கேள்விதான் வராது. புரியுதா?